மதுராந்தகத்திலிருந்து எட்டு மைல் தொலைவில் இருந்தது சீராரம் என்னும் அந்த ஸ்ரீராமபுரம். வருக வருக என்று ஊராட்சி ஒன்றியம் அழைத்தது. கோயிலின் குள்ள கோபுரம் தெரிந்தது. காரை தொடர்ந்து சீராரத்தின் கருப்பட்டி நாய் ஒன்று குலைத்து கொண்டு தன் எல்லை வரை ஓடி வந்தது. புழுதி பாதை. கோயிலின் அருகில் போய் நிறுத்தினான். கார் கிளப்பிய புழுதி படலம் இன்னும் அடங்கவில்லை. ஒரு ஆள் ஓடி வந்து என்னங்க என்றான். கோயில் எப்ப திறக்கும் என்றான். அதுக்கு நேரம் கிடையாதுங்க. அக்ரகாரத்துல ல கிருஷ்ணசாமின்னு அர்ச்சகர் இருக்கிறாரு. தக்லில நூல் நூத்துக்கிட்டு இருப்பாரு. மேற்க பார்த்த வீடு, அவர்கிட்ட தான் சாவி இருக்குது. அவரை கூட்டிட்டு வா. அவன் அங்கிருந்தே ஐயரே ஐயரே என்று கத்திக்கொண்டு ஓடினான். சிறு குழந்தைகளும் பெரியவர்களும் காரில் வந்தவனை வேடிக்கை பார்க்க வந்தனர். வெயில் கண்ணாடி அணிந்து கொண்டான். சிகரெட் பற்ற வைத்தான். பார்வைகள் மௌனமாக கம்பளி பூச்சி ஊர்வது போல் உடம்பை உறுத்தும் பார்வைகள். என்னையா என்று அதட்டினான். ஒண்ணுமில்ல, சும்மா என்றான் முண்டாசுக்காரன். இங்க போலீஸ் போஸ்ட் ஏதாவது இருக்கா? இல்லைங்க, அதுக்கு மதுராந்தகம் போகணும். சிதிலமாக இருந்தது கோவில். மதில் பக்கம் கண்டபடி காட்டுச் செடிகள் வளர்ந்திருந்தன. நிறைய பொக்கை இருந்தது. நூற்றாண்டுகளாக பட்ட காற்றும் மழையும் கோபுரத்தை பச்சை கருப்பாக்கி இருந்தன. நாமங்கள் அழிந்திருந்தன. மரத்தேர் ஓடுவதை மறந்து தரை தட்டி இருந்தது. அதன் அடியில் பன்றிக்குட்டிகள் வால் சுற்றி கொண்டிருந்தன. ஊழல் போதாதா உனக்கா ஓட்டு என்று சுவரில் எழுத்துக்களில் அரசியல் காலம் கலந்திருந்தது. அந்த அர்ச்சகர் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தார். வயிறு மட்டும் விலகி முதலிலேயே வந்துவிட்டது. பூணல் தேர்வடம் போல் தடியாக இருந்தது. மூக்கு பெரிதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அழகாக இருந்திருக்கலாம். இப்போது பாரியான உடம்பு. வாங்கோ, கோயிலுக்கு வாரத்துக்கு ஒருத்தர்னா வரா, அதான் நூல் நூத்துட்டு இருந்தேன். அவர் இடுப்பில் சாவி கொத்து செருகி இருந்தது. ஏன் ஐயரே, சாமி கும்பிட வர நேரத்துல கோயிலை திறந்து வச்சிருக்க கூடாது? அவங்க பாரு, மெட்ராஸ்ல இருந்து பிளஷர் எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. எவ்வளவு நாள் காத்திருப்பாங்க? அட போடா எச்சக்கலை, எனக்கு கோயிலை எப்ப திறக்கிறதுன்னு எப்ப மூடுறதுன்னு தெரியும். நீங்க வாங்கோ சார், பெருமாளை சேவிக்கணுமா? கோவில் வாசலில் மரக்கதவு இரண்டையும் பிணைத்து தொள தொள என்று ஒரு இரும்பு சங்கிலி. பெரிய கரிய பூட்டுச்சாவியை உள்ளே வைத்த உடன் வாய் திறந்து கொண்டது. கதவு திறக்கும் போது எண்ணெய் வேண்டும் என்று அந்த கதவு முனகியது. துவஜஸ்தம்பம் தெரிந்தது. சீக்கிரம் வந்துடுங்கோ, தலையில கல்லு விழுந்தாலும் விழும். சிதிலமா இருக்கு கோவில். என்டோமெண்ட் போர்டுக்கு எழுதி கொடுத்துருக்கோம், எடுத்துக்கோங்கோன்னு. ரிப்ளையே வரல. பிரசன்னமான கோவில். கரகண்ட ராமன்னு பெருமாளுக்கு பேரு. மதுராந்தகத்துல ஏரிகாத்த ராமன், இங்க கரகண்ட ராமன். அதை விட இது பழைய கோவில். திருமங்க மன்னன் ஒரு பத்து பாசுரம் பாடியிருக்கார். சுவத்துல எழுதியிருக்கோம் பாருங்கோ. எவ்வளவு பழசியா இந்த கோயிலு? உடையவர் காலத்துக்கு முற்பட்டது. பெரிய நம்பி இங்க வந்திருக்கார். சாசனங்கள் இருக்கு. சுவத்துல எல்லாம் வேற லிபியில எழுதியிருக்கா பாருங்கோ. ரொம்ப பழைய கோவில்.
முள் செடிகளை கடந்து பட்டப்பகலிலே மிக்க இருட்டாக இருக்கும் சந்நிதியை அடைந்தார்கள். உயிர் போகிற மாதிரி ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. என்னைக்கே தினம் நாலனா ஆறுது என்று அதை தூண்டி விட்டார். கரைகண்ட ராமனை பார்த்தான். பிரமித்தான். கோடி வேட்டி சுற்றி இருந்தது விக்கிரகம். கரப்பான் பூச்சி சுவாமி மேலே ஓடியது. இருந்தும் அந்த மங்கலான ஒளியில் அந்த முகத்தில் இருந்த புன்னகையும், கையில் வில் வைத்திருந்த ஒயிலும், காதில் பாடகமும், கன்னத்தில் குழிவுகளும், பக்கத்தில் பதவிசாக நின்ற மனைவியும் தம்பியும். திருமஞ்சனம் திருவாராதனம் ஒண்ணு விடுறதில்லண்ணா, எல்லாம் கிரா கிரமப்படி நடத்தின்னு வரேன். அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிடலாமா? என்ன விக்கிரகம் ஐயா இது, செம்பா என்றான். இல்ல, இத பஞ்சலோகம்னு சொல்றா. ரொம்ப அபூர்வமான விக்கிரகம். மூலவர் பேர் கோதண்டராமன், உற்சவர் தான் கரகண்டராமர். ஸ்ரீராமன் சீதாதேவி லக்ஷ்மணனோட காட்டுக்கு போறப்போ இங்க வந்து அபாரமான விக்கிரகம். மூன்றரை அடி உயரம் இருந்தது. நகைகள் அதிகமில்லை. மார்பில் ஒரு பச்சைக்கல் நகை இருந்தது. நகைகள் யாருக்கு வேண்டும்? விக்கிரகம் முப்பதினாயிரம் பெறும். பாக்கி இருக்கும் இரண்டு பதினைந்துக்கும் போகும். மொத்தம் எழுபது கூட தேரும். மிக பழைய விக்கிரகம், பஞ்சலோகம், அருமையான வேலைப்பாடு. ஜான் மயங்கி விழுந்து விடுவான். எடுப்பதிலும் அதிகம் தொந்தரவு இருக்காது. பெடஸ்டல் வைத்து மூன்று பேர் நிற்க சுலபமாக. திடுக்கிட்டான். ஏன் சுவாமி உற்சவங்களுக்கு விக்கிரகங்களை வெளியில எடுக்க மாட்டீங்க? ஏன்? சிமெண்ட் போட்டு பூசி இருக்குதே. எடுக்கும்படியாதான் இருந்தது முன்னாடி. உற்சவம் எல்லாம் நன்னாத்தான் நடந்துட்டு இருந்தது. பங்குனி மாசம் சித்திரை மாசம் எட்டு வருஷமா தான் கேஷ் இல்லாம நின்னு போயிடுது. கொஞ்சம் ஸ்திரமா பண்ணிடலாமேன்னுட்டு கீழே கொஞ்சம் சிமெண்ட் நானே வச்சு பூசிட்டேன். நாயுடு ஒருத்தர் அரை மூட்டை சிமெண்ட் தந்தார். இந்தாங்க என்றான் பத்து ரூபாய். என்னது அர்ச்சனையே ஆகலையே இன்னும்? வச்சுக்கங்க, ராத்திரி நிறைய விளக்கு ஏத்தி வைங்க. பைத்தியக்காரன் விக்கிரகங்களை அடிப்பாகத்தில் சிமெண்ட் பூசி ஸ்திரமாக்கி வைத்திருக்கிறான். உடைக்க மூன்று மணி நேரமாவது ஆகும். அவனுக்கு எரிச்சலாக வந்தது. ராத்திரி தான் வேலை நடக்கும் போலிருக்கிறது. அஷ்டோத்திரம் சொல்லட்டுமா? சொல்லுங்க. விக்கிரகங்களும் எவ்வளவு கனம் இருக்கும் என்று யோசித்தான். காரை உள்ளே கொண்டு வர முடியாது. டிக்கியில் போய்விடும். ஒரு உளி தேவைப்படும், கத்தி தேவைப்படும். மதுராந்தகத்தில் கிடைக்கும். ஜான் வந்திருக்கலாம். அவனையே பம்பாயில் தான் பார்க்க முடியும். நன்னா சேவிங்கோ. ஆரத்தியின் அதிகப்பட்ட வெளிச்சத்தில் ராமன் ஜொலித்தான். பஞ்சலோகம் தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முந்தின சிலை. அடே, உனக்கு அதிர்ஷ்டம்டா, கார்பன் டேட்டிங் கூட பண்ணலாம், அப்புறம் பணம் கொடுன்னு கேட்கலாம். டாலர்கள், இனிமையான டாலர்கள். கோயிலை விட்டு வெளியே வந்ததும் அவர் அக்கறையாக கோயிலை பூட்டி, அப்ப நான் வரட்டுமா, ரொம்ப சந்தோஷம் என்றார். சாமி, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் என்றான். பரணி. பரணியா? பரணிக்கு அடுத்தது கார்த்திகை. அட, நான் ஒரு நாள் முன்னாலேயே வந்துட்டேன். கார்த்திகை தான் என் நட்சத்திரம். நாளைக்கு தான் வந்து சிறியதா ஒரு உற்சவம் மாதிரி நடத்தி பத்து பேருக்கு சாப்பாடு போட்டு செய்யணும்னு எங்க அப்பா ஆசைப்பட்டாரு. சரி, போயிட்டு நாளைக்கும் வாங்களேன். எங்க? நான் நாகர்கோயிலேருந்து வரேன். அப்போ மதுராந்தகத்துல தங்கிட்டு விடிகாத்தால வந்துட்டேன்னா பாக்கிய நான் பாத்துக்கிறேன். அது கூட சரிதான். மதுராந்தகத்துல ஹோட்டல் வசதியெல்லாம் எப்படியோ? ஆ, ஏ கிளாஸா இருக்கும். என் ஷட்டகருக்கு உறவுக்காரர் கூட பஜார்லயே பத்மா கஃபேன்னு வச்சிருக்கார். தங்கறதுக்கு சொன்னேன். தங்கறதுக்கு கூட இருக்கு. ஆனா நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன், ஆட்சேபணம் இல்லைன்னா நம்மாத்திலே தங்கிக்கோங்களேன். ஒரு ராத்திரி தானே. என் அம்படையா பேஷா தளிகை பண்ணி போடுவா. எதுக்கு எட்டு மைல் போயிட்டு வரணும்? அவன் புன்னகையுடன் அது கூட சரிதான் என்றான். கிருஷ்ணசாமிக்கு பதினாறு வயதிலிருந்து ஆரம்பித்து சளைக்காமல் ஐந்து பெண்கள் இருந்தனர். அவன் திண்ணையில் உட்கார்ந்து எண்ணெய் வழிந்த பிறையை பார்த்து கொண்டிருக்க மோர் கொண்டு வந்து கொடுத்த பெண்ணை உன் பேர் என்ன என்றான். அலமேலு. என் பேர் எச்சி என்றது அடுத்தது. அலமேலு, எச்சி எல்லாருமே சிவப்பாக இருந்தனர். கிருஷ்ணசாமியின் மனைவி தென்படவில்லை. நிலைப்படிக்கு மேல் நடுவே நாமம் போட்டு பக்கத்தில் அனுமாரும் கருடனும் போட்டு ஒரு படம் மாட்டியிருந்தது. இந்த படி எங்க போறது என்று அலமேலுவை கேட்டான். தூரம்னா உள்ளுக்கு என்றது. நீ இங்கே இருக்க போறியா என்றது கோமளி என்கிற நான்காவது மழலை. அலமேலுவிடம் ஏழமை தோற்று போயிருந்தது. தலைப்பின்னலின் இறுதியில் கம்பளி நூல், கழுத்தில் கருப்பு கயிறில் பிளாஸ்டிக் வெங்கடாஜலபதி, சீட்டி பாவாடை, அம்மா புடவையின் பாதி தாவணி யாவும் சேர்த்து முயற்சி செய்து தோற்று போயிருந்தன. இருட்டில் பார்த்த ராமன் போல் அழகாக இருந்தாள். உதடுகள் ரோஜா நிறத்துக்கு அருகே இருந்தன. இளமையின் கட்டுக்கடங்காத ராஜ்யம் பரிபாலனம். எத்தனாவது படிக்கிற அலமேலு? படிச்சல மாமா, ஆத்துல அம்மாவுக்கு ஒத்தாசையா இருக்கேன். இது என்ன ஃபாரின் வாட்சா? முன்னில்லையோ? ஆமா, இதுக்குள்ள ஒரு லைட் எரியறது பாரு, மணி நம்பராவே காட்டும் பாரு. இங்க வா, கிட்ட வா. தயங்கி தயங்கி வந்தாள். டிஜிட்டல் கடிகாரத்தின் சிவப்பு எழுத்துக்களில் அவள் கண்கள் அகல விரிந்தன. இது என்ன சங்கிலி? என்ன மாமா இது அங்கெல்லாம் போய் தொட்டுண்டு? அலமேலு என்று உள்ளிருந்து உரல் குரல் கூப்பிட வந்துட்டமா என்று காணாமல் போனாள். ராத்திரிக்குள்ள ராமனை சந்திப்பதற்கு என்று நினைத்து கொண்டான். உடனே தலையில் தட்டி கொண்டான். நான் வந்த வேலை என்ன? நடுவே எதுக்கு இந்த நப்பாச? இந்தாங்க மாமா பஜ்ஜி அலமேலு. இந்தாங்க மாமா தேத்தோம் எச்சி. இந்தாங்க மாமா கோமளி மழலை. அவன் கொடுத்த நூறு ரூபாய எதுக்கு இதெல்லாம் என்று வாங்கி கொண்டிருந்தார் அர்ச்சகர். வாழை இலை, வாழைக்காய் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார். சாவி இடுப்பிலேயே செருகி இருந்தது. சாவி விழுந்துடும் போல இருக்கு என்றான். விழாது, எப்பவும் இடுப்புலதான் இருக்கும். எவ்வளவு வருது கோயில்ல உங்களுக்கு? மாசம் பதினஞ்சு ரூபா. அப்புறம் வருஷாந்தரத்துக்கு நெல்லு உண்டு, அதை விற்கிறது. அப்புறம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறது. ஆத்துக்காரி அப்பளம் இடுறா. ஒரு பையன் எட்டு எட்டு வயசுலேயே ஸ்ரீரங்கத்துல பாடசாலையில விட்டுருக்கேன்.
ஒரு பொண்ணு செங்கல்பட்டுல வக்கீலாத்துல குழந்தைய பாத்துக்கிறது. அவ பணம் பதினஞ்சு அனுப்புறா. மொத்தம் எவ்வளோ? ஏழா? ஆசை என்ன பண்றது? அந்த நாள்லெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் அது இதுலாம் கிடையாது. அப்படி ஒண்ணு ரொம்ப அந்த நாள் இல்லை போல இருக்கே என்றான். என்ன சொல்றேள்? சாயங்காலம் மதுராந்தகம் போய் சில சாதனங்கள் வாங்கி கொண்டு இருட்டுவதற்குள் திரும்பி வந்து விட்டான். அர்ச்சகர் வாழைக்காய் திருத்திக் கொண்டிருந்தார். அலமேலு அரிசி பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவளின் இதமான புதிய மலர் போன்ற அறியாமை நிறைந்த மென்மையில் சற்று நேரம் நிலை மறந்தான். ஒரு பையனை ஸ்ரீரங்கத்துக்கும் ஒரு பெண்ணை வக்கீலாத்துக்கும் அனுப்பி கை கழுவி இருக்கும் கிருஷ்ணசாமி ஐயங்காரே, உன் மூத்த பெண் அலமேலுவை நான் அழைத்துச் செல்கிறேன், பணம் தருகிறேன், படிப்பு தருகிறேன் என்று கேட்க நினைத்து பதிலாக, எத்தனை மணிக்கு நீங்க தூங்க போவீங்க என்றான். எட்டாச்சுன்னா படுத்துண்டுடுவேன். அதான் ஏழா? என்ன? ஒண்ணுமில்ல. திண்ணையில் தான் படுத்திருந்தார். குரட்டை எதிர் திண்ணையில் படுத்திருந்தவனை தாக்கியது. இடுப்பு வேஷ்டி நழுவி இருந்தது. சாவி கொத்து சரிந்திருந்தது. நிதானமாக கோயிலுக்கு நடந்தான். காரை முன்பே கோயில் அருகில் நிறுத்தி இருந்தான். இருட்டு. அவர் குரட்டை கோயிலின் வாசல் வரை கேட்டது. டிக்கியை திறந்து கத்தி, உளி, கயிறு எல்லாம் எடுத்துக்கொண்டு மெதுவாக மரக்கதவை திறந்து உள்ளே நடந்து சந்நிதியை அடைந்து திறந்து ராமர் புன்னகை செய்து கொண்டிருந்தார். டங்! அவனுக்கே செதுக்கிய ஒலி பயமாக இருந்தது. விளக்கொளி தங்க நிறத்திலே ராமனை மறு வருடியது. சுவாமி உயிர் பெற்றது போல நிழல் எதிரே சுவரின் மூலவர் மேலே நடனமாடியது. சிமெண்ட் பொற பொற என்றிருந்தது. ஒரு தட்டலில் நிறைய பெயர்ந்தது. சுலபம்தான். Tongue tongue tongue. Raman அணிந்திருந்த வெள்ளை வேட்டியை உருவினான். உள்ளே நிரந்தரமான செதுக்கலில் அவர் உடையணிந்திருந்தார். பிரமாதமான விக்கிரகம். Tongue tongue tongue. மெதுவாக ராமன் அஸ்திவாரத்திலிருந்து அசைந்தார். Tongue tongue tongue. அவர் இடுப்பில் கயிறு சுற்றி மெதுவாக அசைத்ததில் அவர் விடுதலை பெற்றார். அடுத்தது சீத்தை. திடீரென்று மயிர்கால்கள் சிலிர்த்தன. யாரோ பார்க்கிறார்கள். திரும்பினான். தூரத்தில் உருவம் தெரிந்தது. அவனை நோக்கி வந்தது. யார் பாது? யாரு சந்நிதிக்குள்ள? யார் யாரு? அவன் ரத்தம் உறைந்தது. முதுகுத்தண்டில் சில்லிட்டது. யார் அது? யாரு? அர்ச்சகர் கிருஷ்ணசாமியின் குரல். அவசரமாக ராமரை தூக்கி பார்த்தான். நல்ல கனமாக இருந்தார். உலோகம் புரள்கிற தொனி வினோதமாக இருந்தது. அடப்பாவி, ஏய் விட்டா விக்கிரகத்தை, நீயா சாவிய காணோன்னு? ஏண்டா ஏய் விடுடா விக்கிரகத்தை, வைடாத திருப்பியும் என்று விக்கிரகத்தின் மேல் பாய்ந்து கட்டிக்கொண்டார். அவன் கயிறை இழுத்தான். அவர் அனைத்தையும் சேற்று பற்றி கொண்டு, வேணாண்டா மகா பாவம், பழைய காலத்துல மகா பெரியவா எல்லாம் பிரதிஷ்டம் பண்ணின விக்கிரகண்டா, இதை தொடவே தொடாத, பாவம்டா, தினம் தினம் நான் தொடறதுனாலதான் என் பாவம் முட்டை ஏறின்னு இருக்கு, சாப்பாட்டுக்கு உன்ன மாதிரி திருட்டு பன்னாடைகள் எல்லாம் நாட வேண்டியிருக்கு, கஷ்டப்படுறேன், விட்டுடுறா விட்டுடு, இது தெய்வம், பெருமாள் உன்னை சும்மா விடமாட்டார், பூண்டோடு அழிஞ்சு போயிடுவ.
அவர் அவனை பிடித்து தள்ளின தள்ளலில் விளக்கு சரிந்து அவன் ஏதோ காட்டுத்தனமாக ஓங்க கிரீச் என்று சத்தம் கேட்க ஒரு வௌவால் அவன் முகத்தை சீத்து கொண்டு விற்றென்று பறக்க, இந்த பாரு ஐயரே, ஏன் இப்படி ஏழ்மையில சாமி சாமின்னு உசுர விடுற, சோத்து கல்லாடுற, ரூபா பத்தாயிரம் கொடுக்குறேன், பேசாம கம்முன்னு இருந்துடு. சாமிக்கு விளக்கு ஏத்த எண்ணெய் இல்லாம கரப்பாம்பூச்சியும் வௌவாலுமா ஓடுது. நான் உங்க சாமியை எடுத்துட்டு போய் கொடுக்குற இடத்துல வெளிநாட்டுல வெல்வெட்ல ஏர் கண்டிஷன் ரூமுக்குள்ள கண்ணாடி பொட்டியில வச்சுப்பாங்க. ராமருக்கும் வாழ்வு வந்துடுச்சு, உனக்கும் வாழ்வு வந்துடுச்சு. உன் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், உனக்கும் மச்சு வீடு கட்டித்தரேன், கம்முன்னு இரு. போலீஸ்காரங்க நாளைக்கு வந்தாக்கா என்ன அடிச்சுட்டு போயிட்டான்னு. ஏய் மகாபாவி மகாபாவி, விக்கிரகத்தை வச்சுடுறா வச்சுடுறா, பாதகண்டா இது, அடுக்காதுடா, ஐயோ ஸ்ரீராமா. அர்ச்சகர் அவன் காலை வார மறுபடி வௌவால் அவன் கன்னத்தில் பட்டுவிட அவன் கோபம் அதிகமாகி அவரை சுத்தியால் பலமாக மண்டையில் அடித்து விட்டான். அர்ச்சகர் ராமா என்று நின்று போனார். இருட்டில் சாய்ந்தார். அவன் மூன்று விக்கிரகங்களையும் பேர்த்து கொண்ட பின்தான் புறப்பட்டான். அப்புறம் அந்த ஆள் என்ன ஆனா என்றான் ஜான். நான் பேப்பர் பார்க்கல, நான் விட்டு சென்ன போது அங்கேயே கிடந்தான். நடு மண்டையில அடிபட்டுது, உடஞ்சா போல சத்தம் கேட்டுது. இந்த மாதிரி மியூசியம் பிறவிகளும் இருக்காங்க. ஏன் பைத்தியக்காரன், நான் வாக்களிச்ச பணத்தை வாங்கிக்கிட்டு எனக்கு உதவி பண்ணியிருக்கலாம். அவன் பொண்ணை கூட நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன். அதை விட்டுட்டு என்னை சபிக்கிறானா, தண்டனையா, அழிஞ்சு போயிடுவானா. வாய் விட்டு சிரித்தான். கரைகண்ட ராமன் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் அந்த பம்பாய் ஹோட்டலின் எட்டாவது மாடி எண்பதாவது அறையில் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார். ஜான் பாலித்தீன் உரைகளை தயார் செய்து கொண்டே, கன்னத்தில் என்ன காயம் என்றான். தொட்டு பார்த்தான், வலித்தது. கண்ணாடியில் பார்த்தான், ஒரே ஒரு சின்ன இரத்த காயம். எங்கிருந்து வந்தது அந்த காயம்? யோசித்தான். ஆஹ் அந்த அர்ச்சகனோட போராடும் போது வௌவால் ஒண்ணு முகத்துல அடிச்சது, அப்ப கடிச்சிருக்கணும். வௌவாலா? ஆமா, வௌவால் சாதாரணமா கடிக்காதே, இது கடிச்சிருக்கு. சமீபத்துல ரீடர்ஸ் டைஜஸ்ட்ல படிச்சேன், வௌவால்களுக்கு ரேபிஸ் உண்டாம். அப்போ அதை கடிக்குமா, கடிச்சு ஹைட்ரோபோபியா வந்து பலர் செத்து போயிருக்காங்க. அவன் மறுபடி அந்த காயத்தை பார்த்து கொண்டான். கன்னி போய் கோபித்து கொண்டிருந்தது, வலித்தது. கண்ணாடியில் கரைகண்டராமன் புன்சிரிப்புடன் தெரிந்தார்.